இந்தாங்க சாப்பிடு. எங்க சாப்பாடு எப்படி இருக்கு?
ஆஹா! சாப்பாடு நல்லா இருக்குன்னு பொய் சொன்னா இதே மாதிரியே செஞ்சு போட்டு சாகடிப்பா. சாப்பாடு நல்லா இல்லைன்னு உண்மைய சொன்னா சாப்பாடே போடாம சாகடிப்பா. இப்ப எப்படி தப்பிக்கிறது?
என்ன சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டால் பதில் சொல்லாமல் என்ன யோசிச்சுட்டு இருக்க இவ்வளோ நேரம்?
சாப்பாடு உன்ன மாதிரியே இருக்கு.
அப்படியா? என்ன மாதிரினா அப்போ நல்லா இருக்கு சொல்கிறாரா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்கிறாரா? நம்ம பார்க்க அழகாக தான் இருக்கோம், அப்போ நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாரு. மேக்கப் இல்லாமல் நம்ம மூஞ்ச நம்மளாலே பார்க்க முடியாது, அப்போ நல்லா இல்லைன்னு தான் சொல்கிறாரோ? கல்யாணம் ஆன புதுசெல்லாம் நம்ம நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவார், அப்போ நல்லா தான் இருந்திருக்கும். ஆனால் முந்தானத்து கூட நம்ம